ஐயா, சிம்மராசியை பொறுத்தவரையிலும் ஏழாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சனி இருப்பது ஆறு ஏழுக்கு உண்டானவர். அதனால் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய பதவி, அதை தவிர உங்களுடைய புதிய வேலை மாற்றம், இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய இடம். அதாவது பதவின்னு சொல்கிறது வந்து புதிய வேலையை குறிக்கக்கூடிய விஷயம். அந்த புதிய வேலை கிடைக்கிறது, அதை தவிர புதிய கடன் வாங்கிறது. இந்த ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அவர் வந்து ஏழாம் இடத்துல போய் நிற்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனை வரும், நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தேவையற்ற சவகாசம், தேவையற்ற உணவு பழக்கங்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. பிரச்சனைகள், பேச்சில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். கழிவு பாதைகளில் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர எலும்பு பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை வந்து சனி பார்க்கறது அப்படின்னு பார்க்கும்பொழுது தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். வெளிநாடு போய் படிக்கணும்னு இருக்கிறவாளுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சரியான யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கம்மி. அது தவிர பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கறதுனால உங்களுடைய பதவி அந்தஸ்து கௌரவம்லாம் ஏறக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும், பணவரவு நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும், உங்களுக்கு சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொல்லைகள் வந்து கீழே உங்கள் கீழே வேலை செய்கிறவர்கள் மூலியமாக தொல்லைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுவும் பார்த்தாலேயானால் படிக்கக்கூடிய மாணவர்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுகிறவாளுக்கெல்லாம் நிச்சயமாகவே ஒரு சேலஞ்சு தான். ஏன்னா பத்து தரம் படித்தாலும் மனசில் நிற்காது. மனசில் வந்து தியானம், மனசில் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேஷன் ஃபெயிலியர் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஒரு தடவைக்கு பத்து தரம் படிக்க வேண்டிய காலகட்டமாக அமையும். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதை தவிர பார்த்தாலேயானால் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் அரசாங்கத்தினுடைய, அதாவது கவர்மெண்ட் அந்த ப்ராப்பர்ட்டியினுடைய இது எல்லாத்தையும் ஒழுங்காக பார்த்துட்டு, என்கம்ஃபரன்ஸ் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்துட்டு அதை உரிமையாளர்கள்லாம் பார்த்துட்டு வாங்குறது ரொம்பவுமே நல்லது. வண்டி வாகனங்களில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. ஏன்னா நாலாம் இடத்தை பார்க்கும்பொழுது வண்டி வாகனங்கள் மூலியமாக சுகங்கள் குறையும். அதன் மூலியமாக ஏதாவது ஆக்சிடென்ட் அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கர நிவர்த்தி வந்து எண்பது விழுக்காடு மட்டுமே ஏற்றத்தை கொடுக்கும். இருப்பினும் ஒரு ஒழுங்கான எதிர்பாலினத்தவர் மூலியமாகவும் சரி, நண்பர்கள் மூலியமாக, கூட்டாளிகளின் மூலியமாக ஒரு